வேலூரில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்ட முன்னாள் ராணுவ வீரருக்கு இருபத்தைந்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஐந்து லட்சம் அபராதமும், அபராதத்தை கட்ட தவறினால் கூடுதலாக ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை என விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. குடியாத்தத்தை சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரர் சேகர் பனிரெண்டாம் வகுப்பு மாணவியை மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். மேலும் இது குறித்து வெளியில் யாரிடமும் சொல்லக்கூடாது என மிரட்டல் விடுத்துள்ளார். இந்நிலையில் உடல் நலம் பாதிக்கப்பட்ட மாணவியை மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற பெற்றோர் அவர் ஏழு மாத கர்ப்பிணியாக இருந்தது தெரியவந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் மாணவியிடம் விசாரித்த போது நடந்த சம்பவத்தை கூறியுள்ளார். பின்னர் இது குறித்த புகாரின் பேரில் முன்னாள் ராணுவ வீரர் சேகர் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்து வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட போக்சோ வழக்கு நீதிமன்ற விசாரணையில் இருந்த நிலையில் இவ்வழக்கில் முன்னாள் ராணுவ வீரரான சேகருக்கு இருபத்தைந்து ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையும் ஐந்து லட்சம் ரூபாய் அபராதமும், அபராதத்தை கட்ட தவறினால் கூடுதலாக ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதித்து வேலூர் போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.